Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் ஸ்பெஷலாக நமது ராசிக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன காத்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழுமையான பலன்களை பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களான இருந்தீங்க அப்படின்னா இப்போது நமது சேனலோட இணைந்தீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் தை அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் இரண்டு கூடிய தனஸ்தானாதிபதி சூப்பரான நிலையில உச்சமடைந்து காணப்படுகிறாங்க. நான்காம் இடத்துல இரண்டு பதினொன்று கூடியவர்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஏழாம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மங்களகரமான ஒரு அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்கள் வந்து சுபகாரியங்களுக்காக ட்ரை பண்ணலாங்க. திருமண தேதி குறிக்கக்கூடிய நல்ல நேரத்தை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. எனவே சிறப்பான நாள். வியாபாரம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் மூலமாக பண வரவுகள் இன்னைக்கு அதிகமாக கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அனைத்து வயதினருக்கும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப நன்மைகள் உண்டு. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்க சக ஊழியர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்க ஓனர் அல்லது உங்களுடைய உயர் அதிகாரிகள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இன்னைக்கு வேற லெவல்ல பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எனவே சந்தோஷம் அதன் மூலமாக இருக்கிறது. நலன் அதிகமாக கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா வியாபாரம் தொடர்பான பயணங்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு நல்ல லாபத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு கூடுதல் பொறுமையாக தான் செயல்படணுங்க. அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் உங்களுடைய பெற்றோருடன், குறிப்பாக உங்களுடைய அம்மாவோட சின்ன சின்ன விவாதங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த ஐடியாக்கள் நிறைய மனசுல இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகுங்க. சாதகமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். உங்களுக்கு பிடித்தமான வேலையில் நீங்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் எல்லா வகையிலும் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைத்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதனால இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் முழுமையாக ஆதரிக்கிறதன் காரணமாகவும் நீங்கள் வந்து நீங்கள் மிக உற்சாகமாக இன்றைய நாளை வந்து கழிக்க முடியுங்க. வியாபாரிகளுக்கு முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும் என்றாலும் நீங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி தாங்க முதலீடு செய்யணும். பழைய முதலீட்டிலிருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டபடி சில புதிய வேலைகளை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் உத்தியோகத்தில் இருக்குங்க. எனவே நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த சில வேலைகளை இப்போது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் மிக திருப்தியான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் பிடித்தமான ஒரு சர்ஃப் பண்ணுறது, இன்டர்நெட் சர்ஃப் பண்ணுறது அல்லது பிடித்தமான படங்களை பார்ப்பது போன்றவற்றை நீங்கள் செய்து இன்றைய தினத்தை வந்து மிக திருப்திகரமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அற்புதமான நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் தேடி வருங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை மிஸ் பண்ணாமல் அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க யூஸ் பண்ணிக்கங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களது வண்டி வாகனங்களில் ஏதாவது பராமரிப்பு பணிகள் பா பாக்கி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரி செய்யணுங்கிற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கு புதிய புதிய திட்டங்களை நீங்கள் உருவாக்கி கொண்டு உங்களது முன்னேற்ற பாதையை நீங்கள் சீரமைத்துக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதுக்கான முயற்சிகள், ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலருடன் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை இன்றைய தினம் பெறுவதற்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்குங்க. ஆனால் இன்றைய தினம் நீங்களாகவே வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்களது காதலுக்குரிய உங்களுக்கு அன்புக்குரிய காதலரிடம் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி கொண்டு சர்ச்சையான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க வந்து டிஸ்கஸ் பண்றதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் புதிதாக உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எப்படி இருந்தாலும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக இனிமையாகவே அமையுங்க. எனவே சிறப்பாக உங்கள் காதல் வாழ்க்கை அனுபவிக்க நீங்கள் கொஞ்சம் நேரத்தை வந்து கூடுதலாக நீங்கள் செலவிட்டு மகிழுங்கள். இன்றைய தினம் பண வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்திகரமாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய இந்த பகைமை நிலைமை எல்லாமே மாறிவிடுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுனால உறவினர்களுடன் நீங்கள் சந்தித்து இன்றைய தினம் அதிகமான நட்புறவுகளை புதுப்பித்துக் கொள்ளலாம். பகைமை உணர்வுகள் எல்லாமே மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வளர்ச்சிகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு வந்து சேரும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிக மிக சிறந்த நிலையை அடையுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இரவு உணவிலையாவது ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது நல்லதுங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள மனம் விட்டு பேசுங்கள். இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதிய பிளான் போட்டு எதிர்காலத்திற்காக நீங்கள் சிறப்பான வழிமுறைகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சக ஊழியர்கள் நண்பர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் புரிஞ்சு செயல்படுவீங்க. அவர்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு நாள், நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களது தாயோட உங்க அம்மாவோட சின்ன சின்ன விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் அந்த விவாதங்கள் எல்லாம் சிறப்பாக நல்ல வகையில் முடிந்து விடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லைங்க. புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்களை இன்றைய தினத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் விவாதங்கள் ஏற்படலாம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சிறப்பாக உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும். மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. மற்றபடி எல்லா வகையிலும் உங்களுக்கு நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.